வாக்குவாதம் பண்ணக்கூடாது. யார்கிட்டையும் நம்ம வாக்குவாதம்லாம் பண்ணால் உறவு முறை கெட்டு போயிடும். நானா நீனா அப்படின்னு கருத்து யுத்தம். அது நேரடியாக ஒருத்தர் சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அது மாதிரி இது கருத்து ரீதியான சண்டை. கருத்து ரீதியாக சண்டை போடுறது, நானா நீயா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறது தான் அந்த வாக்குவாதம்ன்ற. அதனால் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. ஆனால் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலையே, நான் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறேன், என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலை அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் என்ன உங்களுக்குன்னு ஒரு கருத்து இருந்தால் அதை நீங்கள் புத்தகமாக எழுதி வெளியிடுங்க, அல்லது இந்த மாதிரி வீடியோவாக பதிவு பண்ணி மக்கள் முன்னாடி வெளியிடுங்க, மக்கள்கிட்ட வெளியிடுங்க. அப்போ தான் இயல்பாகவே நீங்கள் வந்து வாக்குவாதம் பண்ண மாட்டீங்க. வாக்குவாதம் என்ன பேசணும், வேறு எப்படி பேசணும், வாக்குவாதம் பண்ணாமல் எப்படி இந்த உறவு முறையில் ஒரு சுமூகமான ஒரு அணுகுமுறை இயல்பாக வந்துவிடும். அதாவது நீங்கள் பேசுகிறத அப்படி மக்கள் முன்னாடி எந்தவித தடையுமே இல்லாமல் மக்கள் முன்னாடி வைக்கிறீங்க. அதில் அதுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். நீங்கள் வந்து சுதந்திரமாக உங்கள் கருத்தை சொல்கிறீங்க. அதுதான் வந்து இந்த புத்தகம் எழுதுறது, வீடியோ போட்டு உங்கள் கருத்தை பதிவு பண்ணுறதுங்கிறது சுதந்திரமாக உங்கள் கருத்தை சொல்கிறீங்க. இதுதான் கருத்து சுதந்திரம். கருத்து சுதந்திரம்னா என்னென்னா, கருத்தை பேசுவதற்கான சுதந்திரம் அப்படின்ட்டு. வாக்குவாதம் பண்ணும்போது உங்கள் கருத்தை சுதந்திரமாக பேச முடியாது. அவங்க காது கொடுத்து கேட்பாங்களா இல்லையா, அவங்க கருத்தை தான் சொல்லுவாங்க, நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுவீங்க, அவங்க அவங்க கருத்தை சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து அது உறவு முறை வந்து கெட்டு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். மனஸ்தாபம் தான் ஏற்படும். தேவையில்லாத சண்டை, அது ஒரு சண்டை. அதனால் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்த்து விட்டு கருத்து சுதந்திரம் என்றால் என்னவென்றால், உங்கள் கருத்தை சுதந்திரமாக சொல்ல வேண்டும். எந்தவித தடையுமே இல்லாமல், எந்தவித குறுக்கீடுமே இல்லாமல் சுதந்திரமாக சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடும் போது ஒரு கோபத்தில் நீங்கள் வந்து அதை நீங்கள் சரியாகவே உங்கள் கருத்தை முன் வைக்க முடியாது. முன் வச்சாலும் அதை அவங்க ஏற்றுக்கவும் போகிறதில்ல. அதனால் அப்போ வந்து உங்களுக்கு கோபம் வரும், என்னடா நம்ம கருத்தை சுதந்திரமாக நம்ம கேட்கவும் மாட்டேங்கிறாங்க, அவங்க கருத்து தான் பெருசுங்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கருத்து பெருசாக இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் கருத்தை சுதந்திரமாக நீங்கள் சொல்லணும், மற்றவங்களும் சுதந்திரமாக சொல்லணுன்னா அதுக்கு வந்து வாக்குவாதம் ஏற்புடையதல்ல. வாக்குவாதம் என்பது சரியான நடைமுறை இல்லை. புத்தகமாக எழுதுங்க, உங்கள் கருத்தை புத்தகமாக பேசுங்க, மேடையில் போய் பேசுங்க. மேடையில் பேசுனா யாரும் குறுக்க பேச மாட்டாங்க. மேடையில் போய் உங்கள் கருத்தை தெரிவிக்கலாம், அல்லது உங்கள் புத்தகத்தின் மூலம் கருத்து தெரிவிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி வீடியோ பதிவு பண்ணி சமூக வலைதள ஊடகங்களில் பதிவேற்றுங்கள். இதன் மூலம் நீங்கள் வாக்குவாதத்திலே ஈடுபட மாட்டீங்க. வாக்குவாதம்னா என்னன்னு, வாக்குவாதம்னா உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. வாக்குவாதத்தில் ஈடுபட்டுட்டு இருந்த நீங்கள் இப்போது நீங்கள் இந்த உங்கள் கருத்தை புத்தகமாக எழுதுங்க, அல்லது வந்து இந்த மாதிரி வீடியோ பதிவு பண்ணி போடுறது ரொம்ப ஈஸி. புத்தகமாக எழுதி அதை கரெக்ஷன் பார்த்து டைப் அடித்து பதிப்பகத்திட்டார் கொண்டு போய் அந்த புத்தகத்தை வெளியிட்டு, அதை விட இந்த மாதிரி வீடியோ பதிவு பண்ணி போட்டு போயிடலாம். வீடியோ பதிவு பண்ணி உங்கள் கருத்தை ரொம்ப சுதந்திரமாக, எந்தவித தடையுமே இல்லாமல், எந்தவித குறுக்கீடுமே இல்லாமல் நீங்கள் சொல்ல நினைக்கிற கருத்தை, உங்களுக்கு தெரிஞ்ச அறிவை இந்த மாதிரி மக்கள் முன்னாடி வச்சுருங்க.
வச்சுட்டிங்கன்னா உங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணவங்க கூட நீங்கள் என்ன தான் சொல்கிறீங்கன்னு பொறுமையாக கேட்பாங்க. அந்த வீடியோ பதிவு பண்ண வீடியோவை உங்கள் கருத்தை சுதந்திரமாக கேட்பாங்க, முழுமையாக கேட்பாங்க. ஆனால் வாக்குவாதம் பண்ணும்போது உங்கள் கருத்தை முழுமையாக எதிர் நபர் கேட்காம குறுக்கீடு பண்ணிக்கிட்டு தடை பண்ணிக்கிட்டு நீங்கள் இப்போ அதனால் உறவு முறையும் கெட்டு போயிடும். அதனால் உங்களுக்கு வாக்குவாதமே பிடிக்கக்கூடாது அப்படின்னு விரும்புகிறீங்களா? ஆனால் வாக்குவாதம் பண்ணுறீங்க, வாக்குவாதத்துக்கு அடிமையாயிடுவாங்க. எங்கே போனாலும் வாக்குவாதம் பண்ணுவாங்க. இந்த டிவிலெல்லாம் நியூஸில் வாக்குவாதம் பண்ணுறாங்க பாருங்கள். இவங்க வாக்குவாதம் பண்ணுறது தான் கருத்து சுதந்திரம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதை விட கருத்து சுதந்திரம் என்றால் என்னவென்றால், உங்கள் கருத்தை எந்தவித தடையுமே இல்லாமல், குறுக்கீடு இல்லாமல் சுதந்திரமாக நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் அதற்கு ஏற்ற ஒரு நடைமுறை. புத்தகம் எழுதுதல் அல்லது மேடையில் வாய்ப்பு கிடைத்தால் மேடையில் பேசுதல். ஆனால் மேடை உங்களுக்கு எது எவ்வளோ நேரம், ஒரு மணி நேரம் ஒரு மேடையில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஒரு மணி நேரம்லாம் பேசுகிறதுக்கு யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும்? ஒரு பெரிய முக்கியமான ஆள் ஒருத்தருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதுக்காக உங்கள் கருத்து, உங்களுக்கு ஏகப்பட்ட கருத்துக்கள் இருக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு மேடை உங்களுக்கு கிடைக்குமா? பெரிய தலைவர்களுக்கு தான் கிடைக்கும். அரசியல் தலைவர்களுக்கு தான் அந்த மாதிரி மேடை ஒரே ஒருத்தருக்கு, அந்த அரசியல் ஒரு ஒருத்தருக்கும் கிடைக்கும். அதனால் சரியான மேடை எதுனா இந்த மாதிரி வீடியோ போடுறது தான். சமூக வலைதள ஊடகங்கள் தான் மக்களின் மேடை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் அனைவருக்குமே ஒரு முக்கியத்துவம் தருகிற ஒரு மேடை எதுனா சமூக வலைதள ஊடகங்கள் தான். நீங்கள் சொல்ல வேண்டியதை சுதந்திரமாக குறுக்கீடுகள் எதுவுமே இல்லாமல் நீங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு போகலாம். அப்போது உங்கள் கருத்து என்னங்க, உங்களுக்கும் ஒரு திருப்தி. அப்பாடா, எனக்கு நமக்கு தெரிஞ்சதை முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டோம், எந்த வித குறுக்கீடுமே இல்லை, எந்த வித தடையுமே இல்லை, நம்ம கருத்து. அப்போ நீங்கள் யார்கிட்ட போய் வாக்குவாதம் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. வாக்குவாதம் ஏன் பண்ணுறீங்கன்னா, என் கருத்தை பேச விடுங்க, என் கருத்தை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, என் கருத்து தான் பெருசு, இல்லை என் கருத்து தான் நீங்கள் முக்கியமாக, என் கருத்தில் முக்கியமான விஷயம் இருக்குது, அதை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னா, இல்லை முடியாது, என் கருத்து தான் பெருசு, உங்கள் கருத்தில் ஒன்றுமே இல்லை, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு. அப்போது உங்களுடைய ஆசை என்னென்னா, நீங்கள் பேசுகிறத மற்றவங்க கேட்கணும், அதுதான் உங்களுடைய ஆசை. அப்படி இருக்கும்போது அதற்கான ஒரே வழி புத்தகம் எழுதுதல் அல்லது இந்த மாதிரி வீடியோ போடுறது. புத்தகம் எழுதுங்க, அதோடு சேர்ந்து வீடியோவும் பதிவு பண்ணுங்க. எல்லா இது போன்ற சுதந்திரமாக உங்கள் கருத்தை தெரிவிப்பதன் மூலம் உங்களுக்கு வாக்குவாதம் பண்ணுறதே உங்களுக்கு பிடிக்காது. அப்போ என்னென்னா, உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க, உங்கள் கருத்தை நீங்கள் பேசிக்கிட்டே போயிட்டே இருப்பீங்க. வாக்குவாதங்கிறது வந்து உங்கள் மனசை திசை திருப்பும், உங்கள் மனசில் அமைதி இல்லாமல் பண்ணும், உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும், ஒரு உடம்பு பாதிக்கும், பிபி ப்ரெஷர் எல்லா இடம் வந்துடும், நோய் வந்துடும், கோபம் வந்துடும், பழி உணர்ச்சி வந்துடும். என் கருத்தை மறுக்கிறியா, என்ன எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வாக்குவாதம் பண்ணவங்க மேலே நம்ம மனசுக்குள்ளே அவங்களுக்கு போட்டு கெட்ட வார்த்தை போட்டு கூட திட்டிப்போம். பெரியவன் மாதிரி பேசிகிட்டு இருக்கான், ஒன்றும் எல்லாம் தெரியாது, ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவான், நமக்கு ஒன்றும் தெரியாதா, என்ன இவன் என்ன பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போயிடும். அதனால் மனித உறவுமுறை நமக்கு ரொம்ப முக்கியம். நம்முடைய கருத்தை விட நமக்கு மனித உறவுமுறை ரொம்ப முக்கியம். நம்முடைய கருத்துக்களை வந்து வச்சுக்கிட்டு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மனித உறவு முறையை உதாசீனப்படுத்திடக்கூடாது. அதனால் மனித உறவு முறையும் பாதிக்கக்கூடாது. அதே நேரத்தில் நம்ம கருத்தையும் சுதந்திரமாக வைக்கணும். நம்ம கருத்துக்கு எந்த வித தடையுமே இல்லாமல் இங்கே பதிவு செய்ய வேண்டும். அப்போ அதுக்கு ஒரே வழி, வாக்குவாதம் பண்ணாமல் புத்தகம் எழுதுதல், மேடை கிடைச்சா மேடையில் பேசுங்க. அப்புறம் வந்து வீடியோ பதிவு பண்ணி இந்த மாதிரி மக்கள் முன்னாடி, இது வந்து மக்களின் மேடை. இந்த வலைதள ஊடகங்கள்லாம் இருக்குல்ல, சமூக வலைதள ஊடகங்கள், இதெல்லாம் மக்களின் மேடை. ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இதெல்லாம் அந்த ஆக்கப்பூர்வமாக ஆக்கப்பூர்வ நவீன மக்களின் மேடை. அதை வந்து அதில் எல்லாமே இருக்குது. எல்லா தரப்பு மக்களுக்கும் தேவையானது எல்லாமே இருக்குது. அதில் வந்து பொழுதுபோக்கு இருக்குது, மோசமான விஷயங்கள் எல்லாமே எல்லா தரப்பு மக்களுக்கும் அந்த மேடை, அங்கே ஒரு மேடை இருக்கிறது. எல்லா தரப்பு மேடையும் இருக்குது அங்கே. நல்ல மேடையும் இருக்குது, கெட்ட மேடையும் இருக்குது. நாம் நல்ல மேடையை தேடி போவோம். நல்ல மேடையை வந்து நாம் பயன்படுத்திக் கொள்வோம். அங்கே இருக்கிற நல்ல மேடையை நமது கருத்தை பதிவு செய்வதற்காக நாம் பயன்படுத்தி கொள்வோம். ஆனால் அதுலேயும் வந்து அதுலேயும் பயந்துக்கிட்டு தான் நம்ம ரொம்ப சுதந்திரம் அதில் கிடைக்காது. அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப சுதந்திரம்லாம் இருக்குது. ரொம்ப ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது பேசிட்டா உடனே அவங்க தடை பண்ணிடுவாங்க. நம்மளுடைய அந்த காணொலியை தடை செய்து விடுவார்கள். அப்படியெல்லாம் இருக்குது. ஏதாவது வித்தியாசமாக அவங்களுக்கு ரொம்ப அவங்களுடைய வியாபாரம் பாதிக்கக்கூடாது. அப்போது இதில் என்னென்னா, அப்போது என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கருத்து சுதந்திரமே. இப்போ நம்ம ஒரு கருத்து சொல்கிறோன்னா அது வந்து முழுக்க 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 அது அதில் ஒன்றும் ஆபாசம் இல்லை, அதில் வந்து வன்முறை எதுவுமே இல்லை. அப்படிங்கும்போது நம்ம கருத்தை வந்து அவங்க முழுமையாக ஏற்றுப்பாங்களா, அல்லது யாரோ ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக அது இருக்குது அந்த கருத்து அப்படி இருக்கும்போது, அல்லது ஏதாவது மதத்துக்கு எதிராக இருக்கிறது, மத மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கும்போது அதை தடை பண்ணுறது கூட அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதனால் இது வந்து உண்மையான கருத்து சுதந்திரம்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி சமூக வலைதள ஊடகங்கள் கூட அது உண்மையான கருத்து சுதந்திரமாக நம்ம அதை கருத முடியாது. ஆனால் புத்தகம் எழுதலாம். புத்தகத்தில் நம்ம சுதந்திரம். ஆனால் அது பெரிய கடினமான நடைமுறை. புத்தகம் எழுதணும், கரெக்ஷன் பண்ணணும், அப்புறம் வந்து போய் டைப் அடிக்கணும், அப்புறம் பிரிண்ட் பண்ணணும், அப்புறம் வெளியிடணும். இதுக்கு நிறைய பணமும் செலவாகும். இருந்தாலும் பரவாயில்ல. இதில் எல்லாத்தையும் விட இந்த உடனடியாக நம்ம கருத்தை மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு இது வந்து இந்த காணொலி வாயிலாக வீடியோ பதிவு பண்ணி சமூக வலைதள ஊடகங்களில் வெளியிடுவது ஒரு பரவாயில்ல, நல்ல ஒரு வழி தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் என்றைக்குமே உங்கள் கருத்தை ஏன் வாக்குவாதம் பண்ணுறீங்க? வாக்குவாதம் பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக புத்தகம் எழுதுங்க. அதை விட சிறந்தது வீடியோ பதிவு பண்ணி உங்கள் கருத்தை மக்கள் முன்னாடி வெளிப்படுத்துங்கள். அப்போ நீங்கள் எங்கேயுமே வாக்குவாதம் பண்ண மாட்டீங்க. எந்த இடத்துல அப்போ யார்கிட்ட எப்படி பேசணுங்கிறத புதுசாக கற்றுப்பீங்க. நீங்கள் வாக்குவாதம் பண்ணுறீங்கன்னா யாரை பார்த்தாலும் வயசு வித்தியாசம் இல்லாமல் வாக்குவாதம் பண்ணுவீங்க. பெரியவங்க சின்னவங்கிற வேறுபாடே உங்களுக்கு தெரியாது. பெரியவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும், சின்னவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் தெரியவே தெரியாது. உங்களுக்கு நிறைய கோபம் வரும், நிறைய தடைகள் இருக்கும். உங்கள் ஒரு நம்ம கருத்தை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே இந்த இயலாமையில் கோபத்தில் நீங்கள் வந்து உங்கள் உடல்நிலையே பாதிக்கப்படும்.
அதனால் உங்களுக்கு ஒரு மதிப்பை உணர மாட்டீங்க. அதனால் உங்கள் கருத்தை சுதந்திரமாக தடை இல்லாமல் குறுக்கீடுகள் இல்லாமல் பதிவு செய்வதற்கு ஒரு அது வந்து புத்தகம் அல்லது வந்து வீடியோ போட்டு பதிவு பண்ணுங்கள். அதன் மூலம் வாக்குவாதம் பண்ணவே மாட்டீங்க. அதுலேருந்து தெரியும் வாக்குவாதங்கிறது தப்புன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் வாக்குவாதம் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாது. வாக்குவாதம் பண்ணுறது இயல்பான ஒரு விஷயம் மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். வாக்குவாதம் பண்ணுறது தப்புன்னு தெரியும். இப்போ டிவிலெல்லாம் நியூஸில் பண்ணிகிட்ருக்காங்களே, அப்போ அவங்களுக்கு தெரியாது அது வாக்குவாதம் சரின்னு நினச்சிட்ருப்பாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் கருத்தை சுதந்திரமாக பார்த்து ஒரு புத்தகமாக எழுதுங்க, ஒரு வீடியோவாக பதிவு பண்ணுறதே டெய்லி உங்களுக்கு நிறைய கருத்துக்கள் தோணும். அதை வீடியோவாக பதிவு பண்ணி சமூக வலைதள ஊடகங்களில் பதிவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வாக்குவாதமே பண்ண மாட்டீங்க. அது தேவையில்லாத வேலை, நேரத்தை வீணடிக்கிற வேலை, வாக்குவாதம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. என் கருத்தை நான் சுதந்திரமாக வீடியோ பதிவு பண்ணி சமூக வலைதள ஊடகங்களில் பதிவேற்றுகிறேன், பார்த்து விட்டு போங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. உங்ககிட்ட எதுக்கு நான் சண்டை போடணும், உங்ககிட்ட எதுக்கு என் கருத்தை முன் வச்சு நீயா நானான்னு ஏன் எதுக்கு சண்டை போடணும், என் கருத்தை நீ ஏன் மறுக்கணும், நான் சுதந்திரமாக என் கருத்தை நான் பதிவு பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வாக்குவாதம் பண்ணவே மாட்டாங்க.